ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Siragadikka Aasai சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். ரோஹிணி கோவத்தோட சிட்டியை பாக்குறதுக்காக போறாங்க. சிட்டி, நீ என்ன ஏமாத்துவன்னு நான் நினைக்கவே இல்லை. எதுக்காக என்கிட்ட திருட்டு நகையை கொடுத்து ஏமாத்துன அப்படின்னு ரோஹிணி சிட்டியை பார்த்து கேக்குறாங்க. சிட்டி, என்ன மேடம் சொல்றீங்க? திருட்டு நகையா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே. சிட்டி, அதெல்லாம் தெரிஞ்சு போச்சு. நகைய தொலைச்சவங்க போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்களாம். கரெக்டா நகைக்கு பின்னாடி அவங்க பேரை இனிஷியலா வச்சிருக்காங்க. அதுவும் அவங்க அடையாளம் சொல்லி காமிச்சு ஒரு ஃபங்க்ஷன்ல அத்தனை பேர் முன்னாடி என் மாமியார் கழுத்துல இருந்து அந்த செயினை புடுங்கி எடுத்திருக்காங்க. நானே என் மாமியார சமாதானப்படுத்துறதுக்காகத்தான் இந்த சங்கிலிய வாங்கினேன். ஆனா நீ மறுபடியும் அதை பிரச்சனையா தான் ஆக்கிட்ட சிட்டி. எதுக்காக என்ன ஏமாத்துன அப்படின்னு ரோஹிணி கோவத்தோட கேக்குறாங்க. என்ன மேடம்? ஆமா, திருட்டு நகை தான். இப்ப அதுக்கு என்னன்றீங்க? அதெல்லாம் வித்தது வித்தாச்சு, நீங்க பத்திரமா வச்சிருந்திருக்கணும். இல்லையா அப்படியே கொண்டு போய் கை மாத்தி விட்டுருக்கணும் மேடம். நாமளே வட்டிக்கு கொடுத்து வாங்குறோம், ரவுடி தான், என்ன இப்போ அப்படின்னு சிட்டி ரொம்ப எகிரி பேசுறான். சிட்டி எதிர்த்து பேச ஆரம்பிக்கிறான். ரோஹிணி, என்ன சிட்டி என்னையவே எதிர்த்து பேசுற? இப்போ நீ தான் அந்த திருட்டு நகையை என்கிட்ட வித்தேன்றதுக்கு என்கிட்ட ஆதாரம் இருக்கு. நான் இதை அப்படியே கொண்டு போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்றேன். போலீஸ் கிட்ட கொடுத்தா நீ மாட்டுவே இல்ல, எனக்கு அந்த பணம் திரும்ப வேணும் சிட்டி அப்படின்னு ரோஹிணி கேக்குறாங்க. என்ன மேடம் என்னையவே மிரட்டுறீங்களா? என்ன ஆதாரம் இருக்கு உங்ககிட்ட? நீ இப்ப சொன்னீல, ஓ வாயால வாக்குமூலம் கொடுத்திருக்கிற, அத நான் போன்ல வீடியோ ஆடியோ ரெக்கார்ட் பண்ணிருக்கிறேன், அதை கொண்டு போய் போலீஸ்ட காமிக்கட்டுமா அப்படின்னு ரோஹிணி மிரட்டுறாங்க. என்ன மேடம் என்கிட்டயே வந்துகிட்டு என்னையவே வீடியோ எடுத்து மிரட்டுவீங்களா? ஏன் மேடம் நீங்கெல்லாம் தப்பே பண்ணலையா, தில்லுமுல்லே பண்ணலையா அப்படின்னு சிட்டி கேக்குறான். நான் என்ன பண்ணுனேன்? அந்த பிஏ என்ன மிரட்டிக்கிட்டு இருந்தான், அவனை கொஞ்சம் தட்டி வைக்க சொன்னேன். நீ ஓவரா அடிச்ச, அது உன் தப்பு, நீ ரவுடிசம் பண்றவன் தானே அப்படின்னு ரோஹிணி கேட்டுட்டு கிளம்புறாங்க. மேடம் ஒரு நிமிஷம் நில்லுங்க. அதெல்லாம் சரிதான் மேடம், அந்த பிஏ அடி வாங்கிட்டு சும்மாலாம் போகல, உங்க வரலாறு ஜாதகம் எல்லாமே என்கிட்ட சொல்லி இருக்கிறோம் மேடம், இதெல்லாம் வந்து உங்க வீட்டுல சொல்லட்டுமா அப்படின்னு ரோஹிணிய மிரட்டுறாங்க. ரோஹிணி கண்டுக்காம போயிடுறாங்க. சிட்டி சொல்றான், இவ மட்டும் திமிருனா நம்ம உண்மையெல்லாம் வெளியில வந்துடுறோம், இவளெல்லாம் அடக்கியே வைக்கணும்டா அப்படின்னு சொல்லி நேரா கிறிஷ் படிக்கிற ஸ்கூலுக்கு போய் கிறிஷ கூட்டிக்கிட்டு சிட்டி விஜயா வீட்டுக்கே வராங்க. நேரா விஜயா வீட்டுக்குள்ள வந்து சிட்டி சேர்ல உட்காந்து கால் மேல கால் போட்டுட்டு கிறிஷ பக்கத்துல நிறுத்திக்கிட்டு இருக்கான். அந்த நேரம்னு பார்த்து முத்து வீட்டுக்குள்ள வராரு. டேய் திருட்டு பயலே, பொறுக்கி பயலே, நீ எதுக்குடா இங்க வந்து உட்கார்ந்து இருக்கிற? ரவுடி பயலா யார் வீட்டுக்குள்ள விட்டது அப்படின்னு முத்து கோவத்தோட கத்துறாரு. விஜயா, அண்ணாமலை எல்லாரும் இருக்காங்க. என்னன்னு தெரியலடா, கேட்க கேட்க பதில சொல்லாம நடு வீட்டுல வந்து உட்காந்துகிட்டு இருக்கான், அதுவும் இந்த சின்ன பையனை வச்சுக்கிட்டு. டேய் கிரிஷ், நீ எப்படா வந்த?
அப்படின்னு முத்து கிருஷ புடிச்சு இழுக்கும் போது சிட்டி முத்து கிட்ட விடாம கிருஷ தான் கையில புடிச்சு வச்சுக்கிறாரு. முத்து, இந்த பிரச்சனைக்கும் உனக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. எனக்கு ஒரு டீலிங் முடிக்க வேண்டியிருக்கு, அதுக்காகத்தான் நான் வந்திருக்கேன். பேசாம நீ ஒதுங்கிக்கோ முத்து அப்படின்னு சிட்டி சொல்றான். டேய், இது ஏன் விடுறா? ஏன் அப்பா அம்மா முன்னாடி நீ உட்கார்ந்து இருக்கிற? அதுவும் இந்த சின்ன பையன் எனக்கும் தெரிஞ்சவன், அந்த பையனை மிரட்டி இங்க எதுக்குடா கூட்டிக்கிட்டு வந்திருக்கிற, விடுறா அப்படின்னு சொன்ன உடனே, நீ எதுக்குடா பதற, உன் பிள்ளையா என்ன, பெத்தவங்க பதில் சொல்லட்டும் அப்படின்னு சொல்லி அப்படியே ரோஹிணிய பாக்குறான். முத்துவும் ரோஹிணிய திரும்பி பாக்குறாங்க. ரோஹிணி சொல்லவும் முடியாம ஐயோ இவன் சொல்லிருவானோன்னு பயத்திலையும் அப்படியே நடுங்கிக்கிட்டு நிக்கிறாங்க. முத்து உடனே, பார்லருமா என்ன விஷயம், எதுக்காக சிட்டி உங்களை பாக்குறான் அப்படின்னு கேட்கும்போது ரோஹிணி உடனே, முத்து எனக்கு அதெல்லாம் தெரியாது, நீங்க எதுக்கு என்ன கேக்குறீங்க? நான் ரோஹிணி மேடம் என்ன அமைதியா இருக்கீங்க? இவங்க என்கிட்ட நிறைய கடன் வாங்கியிருக்காங்க, அந்த பணத்தெல்லாம் கொடுக்க சொல்லுங்க, ரொம்ப நாள் வட்டி கூட கொடுக்காம ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க, அத வாங்கிட்டு போகலாம் தான் நான் வந்தேன் அப்படின்னு சிட்டி சொல்றான். அண்ணாமலை விஜயாவும் அதிர்ந்து போயிடுறாங்க. என்ன ரோஹிணி, என்ன இவன் சொல்றான், இவன்ட்ட வட்டிக்கு பணம் வாங்கினியா அப்படின்னு அண்ணாமலை கேக்குறாரு. விஜயா வேகமா வந்து முதுகுல ரெண்டு அடி போடுறாங்க. ஏய், இன்னும் எம்புட்டு போயிட்டே மறைச்சு வச்சிருப்ப, உங்க அப்பா மலேசியான்னு சொன்ன, அதுவும் இல்லன்னு ஆயிப்போச்சு, திருட்டு நகை கொண்டு வந்த, அதுலயும் நீ மாட்டுன, இப்போ இவன்ட்ட வட்டிக்கு பணம் வாங்கியிருக்கியா, இவ்வளவு பணம் வாங்கி நீ என்னதான் பண்ணுன அப்படின்னு விஜயா அதட்டுறாங்க. ஏமா, நான் வட்டி பணம் வாங்கத்தான் வந்தேன், வர்ற வழியில இந்த பையன் அழுதுகிட்டு நின்னான், அம்மா எங்க அம்மாவை காணோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சரி உதவி பண்ணலாமேன்னு இந்த பையனை கூட்டிட்டு வந்தேன். இவங்க அம்மா யாருன்னு நீங்க சொன்னீங்கன்னா நான் அவங்க கிட்ட கூட்டிட்டு போய் விட்டுருவேன். என்ன ரோஹிணி மேடம் அப்படின்னு சிட்டி கேக்குறான். விஜயா உடனே, ஏய் இந்த பையனே அனாதை பையன், இவனோட அம்மா யாருன்னு எங்களுக்கு எப்படிடா தெரியும், எதுக்காக இங்க கூட்டிட்டு வந்த? ரவுடி பையன் அனாதை பையன் எல்லாரும் எங்க வீட்டுக்கு வந்துடுறதா, கூட்டிட்டு போய் மொத வெளியில விடு அப்படின்னு விஜயா கத்துறாங்க. ரோஹிணி உடனே ஆன்டி அப்படின்னு கத்துறாங்க. ஏய் என்ன அவனை திட்டுனா உனக்கு ஏண்டி வலிக்குது, அவன் என்ன உனக்கு சொந்தமா, அவன் அனாதை பையதானே, அப்பா அம்மா யாருன்னு கூட தெரியாது அவனுக்கு. இந்த மீனாவும் முத்துவும் தான் என்னமோ கொஞ்சி கொலாவிக்கிட்டு தத்தெடுக்க போறோம்னு திரிஞ்சாங்க. அந்த பையனோட பாட்டி நல்லா மீனாவும் முத்துவையும் திட்டி விட்டுட்டு போனாங்க அவமானப்படுத்தி. அது நல்லா தேவைதான். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் வராம இருந்தான், இப்போ மறுபடியும் வரானா அப்படின்னு விஜயா திட்டுறாங்க. முத்து உடனே, நீங்க எதுக்கு அப்படிலாம் பேசுறீங்க, அந்த பையனை அனாதைன்லாம் நீங்க சொல்லாதீங்க, அந்த பையனுக்கு சொந்தக்காரங்க யாராவது கண்டிப்பா இருப்பாங்க, இந்த பையனுக்கும் நம்ம வீட்டுக்கும் ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்கு. நான் ஆரம்பத்துல இருந்தே மீனா கிட்ட சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். ஏன்பா நீ அவன் படிக்கிற ஸ்கூல்ல தானே வேலை பாக்குற, அவனோட அப்பா அம்மா யாருன்னு சர்டிபிகேட்ல கொடுத்துருப்பாங்கல்ல, அவங்க யாருன்னு கூப்பிட்டு விசாரிக்கலாம்ல, கண்டுபிடிப்பா இந்த பையனோட அப்பா அம்மா யாருன்னு சீக்கிரம் கண்டுபிடி, இல்லைன்னா நான் கண்டுபிடிக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு முத்து சொல்றாங்க. ரோஹிணி உடனே, ஐயோ இவன் கண்டுபிடிக்கிறேன்னு ஆரம்பிச்சா நாம தான் வந்து வம்புல மாட்டுவோம், இவன் சும்மாவும் இருக்க மாட்டானே அப்படின்ற கோவத்தோட, சிட்டி முதல்ல நீ வீட்டை விட்டு வெளில போ, உனக்கு பணம் தானே நான் ஏற்பாடு பண்ணி தரேன். மேடம் அது மட்டும்தான் காரணம்னு இல்ல, என்னை பத்தி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், தெரியாட்டி தெரியப்படுத்துறதுக்காகத்தான் நான் வீடு வரைக்கும் வந்திருக்கிறேன். வட்டியும் வரணும் அசலும் வரணும், இல்லைன்னா குட்டி யாருன்னு வெளியில வந்துரும் அப்படின்னு சொல்லி சிட்டியோட தலையை தடவி கூட்டிகிட்டு போறான். முத்து சிட்டியோட கையை பிடிச்சி இழுக்கிறாரு. டேய் கிருஷ விட்டுட்டு போடா. ஏ முத்து, உனக்கும் இந்த பிரச்சனைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டேன்ல, இவனை எங்க கொண்டு போய் விடணுமோ நான் அங்க கொண்டு போய் விட்டுக்கிறேன். டேய் உன்கிட்ட எல்லாம் இந்த பையன் போனான்னா அவன் உசுரோட திரும்புவானானே தெரியாது. இந்த பையனை பெத்தவ அவளோட சந்தோஷம் தான் முக்கியம்னு சொல்லி கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா. இந்த பையனை எதுக்குடா கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்க? முத்து, இந்த பையனோட அம்மாவும் என்கிட்ட வட்டிக்கு பணம் வாங்கியிருக்காங்க, அதுக்காகத்தான் இந்த பையனை அடமான பொருளா நான் தூக்கியிருக்கேன், என் கடையில வேலை செய்யட்டும் அப்படின்னு சிட்டி கிறிஷோட காதை புடிச்சு திருகுன உடனே சிட்டிய முத்து நங்கு நங்குன்னு குத்துறாரு. குழந்தை குழந்தை உன்கிட்ட வந்து வேலை செய்யணுமா? டேய், அப்பா அம்மா செஞ்சது தப்புன்னா அவங்கள போய் கேளுடா. வட்டி வேணும் அசல் வேணும்னா அவங்க அப்பா அம்மா கிட்ட கேளு. அவங்க அப்பாவோ அம்மாவோ காதை புடிச்சு திருகு. குழந்தைய ஏதாவது செஞ்சேன்னு வச்சுக்கோ அவ்வளவுதான், குழந்தைய விட்டுட்டு போடா அப்படின்னு சிட்டியா அடிச்சு அனுப்புறாரு. டே கிரிஷ், நீ ஒன்னும் கவலைப்படாத, உங்க அம்மா எந்த ஜில்லால இருந்தாலும் நான் கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வரேன்டா. அந்த பொம்பளைக்கு அடிக்கிற அடியில இனி உன்னை விட்டுட்டு எங்கேயுமே போக மாட்டா அப்படின்னு முத்து கோவத்தோட சொல்றாங்க. ரோஹிணிக்கு அப்படியே வயிறெல்லாம் கலக்குது. ஐயோ இவங்க கிட்ட மாட்டிக்கிட்டோமே, சிட்டியும் நம்மளுக்கு எதிரா திரும்பினான்னா நம்மளுக்கு தானே இன்னும் பிரச்சனை அப்படின்னு ரோஹிணி யோசிக்கிறாங்க. இந்த செயினை வாங்கும் போதே வித்யா சொன்னான், இந்த செயின் வேண்டாம் உனக்கு, இது பல பிரச்சனைகளை இழுத்து விடணும். இந்த செயினுக்கான பணத்தை கேட்க போய் நானே வம்புல மாட்டிக்கிட்டேனே, தேவையில்லாம பிரச்சனையை கிளப்பிக்கிட்டேனே, என் மாமியாரும் என்ன திட்டுறாங்க, சிட்டியும் இப்ப பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிச்சிட்டான், இனி முத்து கிறிஷோட அம்மா யாருன்னு கண்டுபிடிச்சா அவ்வளவுதான் அப்படின்னு ரோஹிணி என்ன பண்றேன்னு தெரியாம தலையை பிச்சுக்கிட்டு அப்படி செவத்தோட செவரா உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. இப்படிதான் போலாம். ஃப்ரெண்ட்ஸ் பக்கத்துல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.